தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக எம்பெருமான் ஈசன் திருவுருவ மேனியாக நின்று பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஆலயத்தின் அடியேன். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருகின்ற தருவாயில் உண்மையாக சிவதொண்டனாக இருக்கிற சமயத்தில், சிவனுக்கு மெய் அடியானாக இருக்கிற சமயத்தில் எம்பெருமான் ஈசன் நம்மளை எவ்வாறு அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவார் என்பதற்கு உதாரணமாக சித்தர் பெருமாக்கள் நமக்கு எண்ணற்ற பாடல்களை பொக்கிஷமாக கொடுத்திருக்கிறார்கள்.
என் செயலாவது யாதொன்றுமில்லை நீ தெய்வமே, உன் செயலே என்று உணர பெற்றேன் இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றுமில்லை பிறப்பதற்கு, முன் செய்த தீவினையோ இங்கனமே வந்து மூண்டததுவே
என்று அழகாக இந்த பாடல் வரிகளிலே மிக தெல்ல தெளிவாக நமக்கு அருளியிருக்கிறார்கள். என்னால் எந்த செயலும் ஆகப்போவது ஒன்றுமில்லை என் தெய்வமே, ஒவ்வொரு செயல்களும் உன்னாலே நடைபெறுகிறது. எப்பொழுது? நான் உன்னை உணர பெற்ற பொழுது, சிவபெருமானை உணர பெற்ற பொழுது ஒவ்வொரு செயலுமே உன்னுடைய செயலால் நடைபெறுகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக பட்டினத்தார் தன்னுடைய எண்ணற்ற செல்வங்களையும் பொருள்களையும் துறந்து தன்னுடைய துறவற வாழ்க்கையை தொடங்கிய பட்டினத்தார் அழகாக ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த வழியாக சென்ற திருடர்கள் அரசன் வீட்டிலே கொள்ளையடிக்கப்பட்ட பொருள்களை எடுத்துக்கொண்டு வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். காவலாளிகள் துரத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த களவாடப்பட்ட அந்த பொருள்களை பட்டினத்தான் அடியில் போட்டுவிட்டு அந்த திருடர்கள் ஓடிவிட்டார்கள்.
அப்பொழுது வந்து காவலாளிகள் பட்டினத்தார் தான் திருடன் என்ற ஒரு செயலோடு எண்ணத்தோடு பட்டினத்தாரை இழுத்து கொண்டு போய் அரமனையில் அரசன் முன்னில் நிறுத்துகிறார்கள். அரசனோ எதையும் தீர விசாரிக்காமல் கழுமரத்தில் கொண்டு போய் பட்டினத்தாரை நிறுத்திவிட்டார்கள். அப்பொழுது எந்த பாவமும் செய்யாத, எந்த தவறும் செய்யாத தன்னுடைய செல்வங்களையும் பொருள்களையும் இழந்து சிவபெருமானை நாடி துறவரத்தை மேற்கொள்ளக்கூடிய அந்த பட்டினத்தார் கழுமரம் என்று கிளைகளே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த கழுமரத்தில் பட்டினத்தாரை கட்டி நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது பட்டினத்தார் எம்பெருமானை பார்த்து பாடிய இந்த பாடல்தான் அழகாக, என் செயலா ஆவது ஒன்றுமில்லை, என்னால் ஆவது ஒன்றுமில்லை இறைவா, அனைத்துமே உன்னால் ஆகக்கூடிய செயல் என்று அந்த பாடல் வரிகளை பாடிய உடனே பச்சை மரமானது தீப்பிடித்து எரிந்து பட்டினத்தார் அந்த கழுமரத்திலிருந்து எம்பெருமான் ஈசன் விடுதலை பெற செய்கிறார். இதை கண்டுகொண்டிருந்த மன்னனோ தான் செய்த தவறுகளை உணர்ந்து பட்டினத்தாரிடம் சரணகதி அடைந்து இறையருளுக்கு இவ்வளவு பெரிய சக்தி உள்ளதா என்பதை உலக மக்களுக்கு உணரும் வகை நடந்த ஒரு உண்மையான நிகழ்வு ஆகும். இதான் நம்முடைய வாழ்க்கையிலும் என்ன சொல்லுகிறார் என்றார், எவன் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த உடலானது சதை பிண்டங்களாக, சதை பிண்டத்தோடு இருக்கக்கூடிய உடலானது, நான் இந்த உடல் என்ற ஜென்மம் எடுத்ததுக்கு அப்புறம் என்னறிந்து நான் ஒரு தவறும் செய்யவில்லை இறைவா, முன்னோர்கள் செய்த கர்மகாரியத்தினுடைய வினையானது என்னை என்ன பண்ணிருச்சு, ஆட்கொள்கிறது. அப்படி ஆள்கொள்கின்ற சமயத்தில் யார் முன்னோர்கள் எத்தனை பிறவியில் அவர்கள் பாவம் செய்திருந்தாலும் உன்னுடைய பிறவியில் தவறு செய்யாமல் இருக்கின்ற சமயத்தில் கடைசியில் அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு நொடி பொழுதில் உன்னை என்ன பண்ணுவார், காப்பாற்றுவார் என்பது சத்தியமான உண்மையாகும். இன்று முதல் அடியார்களுக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு ஆகும். எம்மை போல எத்தனையோ சிவனடியார்கள் இன்றைக்கு அவர் மனதுக்குள்ளே சொல்லிக் கொண்டு இருப்பார்கள். அந்த அருளை எண்ணற்ற சகோதரர்கள் இன்னைக்கு ஆத்மாக்குள்ளே ஒழித்து கொண்டு இருக்கிறார்கள், சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள், சிவனை போற்றிக் கொண்டு இருக்கிறார்கள்.
மெய் அடியாராக இருப்பவரை எம்பெருமான் ஈசன் சத்தியமாக காப்பாற்றுவார். ஆகையினால் நம்ம வாழ்க்கையில் சிவத்தை வழிபடக்கூடிய ஒரு வாழ்க்கையில் எண்ணற்ற பட்டினத்தாருக்கே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை என்று நாம் சாஸ்திரத்தில் வரலாற்றில் படிக்கின்ற சமயத்தில் நம்மளை போல அடியார்களுக்கு எண்ணற்ற பிரச்சனைகளாம் எம்பெருமான் ஈசன் தந்தாலும் கூட கடைசி காலத்தில் கடைசி எல்லையில் கொண்டு போய் சத்தியமாக நம்மளை காப்பாற்றுவார். அப்படிப்பட்ட எம்பெருமான் ஈசனை மன உறுதியோடும் உள்ள தூய்மையோடும் அவரை வழிபடுகின்ற சமயத்தில் நம்மால் ஆகக்கூடிய எந்த செயலும் கிடையாது. எம்பெருமான் ஈசனால் ஆகக்கூடிய அனைத்து செயல்களிலிருந்து நம்மளை காப்பாற்றி மட்டுமல்லாமல் நம்மளோடு பயணம் செய்து நம்முடைய குடும்பத்தையும் குழந்தைகளையும் வாழ்க்கையில் எந்த இலக்கை அடைய வேண்டுமோ அந்த இலக்குக்கு எம்பெருமான் ஈசன் கொண்டு செல்வார் என்பது சத்தியமான உண்மையாகும். என் அன்பு சகோதர சகோதரிகள், தங்களுடைய குழந்தைகளுக்கு சிறுவயதிலே அழகாக பஞ்சாட்சர மந்திரம், பிரணவ மந்திரங்கள், சிவனுடைய மந்திரங்கள், அழகாக சித்தர்களுடைய பாடல்களெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு ஞானமாக கொடுக்கின்ற சமயத்தில் அந்த குழந்தை எல்லா நலமும் எல்லா வளமும் பெறுவதை விட வாழ்க்கையில் ஒரு சிறந்த ஒரு ஒழுக்கமான தெய்வீக குழந்தையாக வாழ்வதற்கு நம்முடைய இந்து மதம் சொல்லக்கூடிய சாஸ்திரங்கள் நாம் கற்றுக்கொள்கின்ற சமயத்தில் சத்தியமாக அந்த குழந்தைகள் பெரிய மாற்றத்தை அடைந்து வாழ்க்கையிலே வெற்றி அடைவார்கள். சிவன் அருளும் சிவநாமமும் உங்கள் குடும்பத்தில் நிலைபெற்று இருப்பதற்கு எம்பெருமான் சதா சிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.